இன்றைய வசனம் ஆதியாகமம் 45ஆம் அதிகாரம் 22வது வசனம். அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் மாற்று வஸ்திரங்களையும் கொடுத்தான். பென்யமீனுக்கோ 300 வெள்ளிக்காசையும் 5 மாற்று வஸ்திரங்களையும் கொடுத்தான் என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் நமக்கு புதிய வஸ்திரங்களை தருகின்றார். நம்முடைய பழைய வஸ்திரமுமாகிய சுயநீதியை கந்தலை அகற்றிவிட்டு புதிய ஆவிக்குரிய வஸ்திரங்களை நமக்கு உடுத்துவிக்கிறார். பிரியமானவர்களே, யோசேப்பு எகிப்திலே அதிபதியான பிறகு தன் சகோதரர்களை சந்தித்தார். அவர்களுடைய பழைய வஸ்திரத்துக்கு மாற்றாக புதிய வஸ்திரத்தை கொடுத்தார். பென்யமீன் மேல் மனதுருகி 5 புதிய வஸ்திரங்களை கொடுக்கிறார் என்று கொடுத்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. யோசேப்பிலும் பெரியவர் உங்களுக்குள்ளே புதிய வஸ்திரங்களை தந்தருளுவார். பிரியமானவர்களே, இன்றைக்கு யோசேப்பை காட்டிலும் பெரியவர் நமக்குள்ளே இருக்கிறார் அல்லவா? நமக்கு எவ்வளோ நன்மைகளை நமக்கு அவர் தர வல்லவராய் இருக்கிறார். கெட்டுக்குமாரன் திரும்பி வந்தபோது புதிய உயர்ந்த வஸ்திரங்களை கொண்டு வந்து அந்த தகப்பன் உடுக்க கொண்டு வந்தான் அல்லவா? லூக்கா 15:22 பார்க்கிறோமே. அப்படியானால் நாம் கூட நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல உடைகளை வாங்கி கொடுக்கணும் என்று சொல்லி நம்ம நினைப்போம் இல்லையா? நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்மை காட்டிலும் நம்முடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், அழகாக உடுத்துவிக்க வேண்டும் என்று சொல்லி எவ்வளவோ கடினமான ஒரு கஷ்டமான சூழ்நிலைகளா இருந்தாலும் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புவோம். அப்படித்தானே? அப்படியானால் நம்முடைய பரம தகப்பனாகிய கர்த்தர் எவ்வளவு மேன்மை நம்மளை உடுத்துவிப்பார். பிரியமானவர்களே, பென்யமீனுக்கு யோசேப்பு 5 விதமான புதிய வஸ்திரங்களை கொடுத்தது போல கர்த்தரும் நமக்கு 5 விதமான வஸ்திரங்களை வைத்திருக்கின்றார். ஏசாயா 61:10 விட இரட்சிப்பின் வஸ்திரம், இன்னும் நம்ம ஏசாயா 61ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், இப்படியாக ஒவ்வொன்றாய் நாம் அதை பார்த்தோமானால் வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம், இதிலெல்லாம் நாம் வாசிக்கும் போது இரட்சிப்பின் வஸ்திரம், துதியின் உடை, நீதியின் சால்வை, மெல்லிய வஸ்திரம், வெண் வஸ்திரம் அப்படின்னு சொல்லி நம்ம 5 வகையான வஸ்திரங்களை நாம் பார்க்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் எல்லாரும் கூட கிறிஸ்துவை தரித்துக் கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. கலாத்தியர் 3:27 விட நாம் வாசிக்கின்றோம். இப்படியாக நாம் கிறிஸ்துவை நம்முடைய உள்ளத்துக்குள்ளே தரித்துக் கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. ஆதியிலே கர்த்தர் ஆதாம் ஏவாளை சிருஷ்டித்த போது தம்முடைய மகிமையை அவர்களுக்கு வஸ்திரமாக கொடுத்திருந்தார். அவர்கள் பாவத்தில் விழுந்தபோது சாத்தான் மகிமையை உரிந்து கொண்டு போய்விட்டார். மகிமை இழந்த அவர்கள் நிர்வாணிகளாய் காணப்பட்டார்கள். நாம் அநேக நேரம் அதிலே வாசித்திருக்கிறோம் இல்லையா? அப்படியா ஆதியாகமத்திலே. அப்படியானால் அதனாலதான் தன் சரீரத்தை மறைக்க அத்தி இலைகளால் தங்களுக்கு உடைகளை உண்டாக்கினாங்க ஆதாமும் ஏவாளும். ஆண்டவர் இவர்கள் பரிபூரணமான இவர்கள் மேலே ஆண்டவர் ஒரு பரிதாபம் கொள்கின்றார். அந்த இலையில நான் தைத்து அந்த உடையை அவர்கள் போத்திக் கொள்ளும் பொழுது காற்றடித்தால் பறந்து போய்விடும் அல்லவா பிரியமானவர்களே? அவர்களுடைய பரிதாபமான நிலையை கர்த்தர் பார்த்தார். அவர்களுக்கு தோல் உடையை கொண்டு வந்தார். பிரியமானவர்களே, தோல் உடையை கொடுக்க வேண்டுமானால் ஒரு மிருகம் கண்டிப்பாக அடிக்கப்பட வேண்டும் அல்லவா? நிச்சயமாக அடிக்கப்பட வேண்டும். அப்படியானால் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டில கூட இயேசு அடிக்கப்பட்ட ஒரு ஆட்டுக்குட்டியாய் மாறினார் பிரியமானவர்களே. தம்முடைய இரத்தத்தை எல்லாம் சிந்தி நம்மை பாவங்களற நம்மை கழுவினார் அல்லவா? அப்படியாக கழுவி நம்மை மீட்டு கொண்டார்.
அந்த இழந்த அந்த மகிமையை திரும்ப தரும்படிதான் கிருபை செய்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் உடுத்துகிற அந்த இரட்சிப்பு ஆகிய தோல் உடை கிறிஸ்துவை ஆவார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் கிறிஸ்துவை நாம் தரித்து கொண்டிருக்கிறோமா? அந்த கிறிஸ்து தான் நமக்கு இரட்சிப்பாய் இருக்கிறாரா? நாம் யோசித்து பார்ப்போமே. நாம் இயேசு கிறிஸ்துவை நம் உள்ளத்துக்குள்ளே வைத்திருக்கிறோமா? நாம் இயேசுவோடு கூட ஒவ்வொரு நாளும் நாம் பேசுகின்றோமா? அவருடைய வார்த்தை கேட்க நாம் ஆயத்தமா இருக்கிறோமா? அவருடைய குரலை கேட்க, அவருடைய பேசுகின்ற மெல்லிய சத்தத்தை கேட்க நாம் ஆயத்தமா இருக்கிறோமா? பிரியமானவர்களே, நமக்கு எப்படியாக நல்ல இரட்சிப்பாகிய ஒரு தோல் உடைய அவரே நமக்கு கொடுத்தார். அவரே சிலுவையிலே நமக்காக அடிக்கப்பட்டார் அல்லவா? அப்படியானால் நாமும் கூட அந்த அன்பை நாம் நினைத்தவர்களாக, இயேசுவின் மேலே அன்பு செலுத்தினவர்களாக, அந்த இரட்சிப்பின் வஸ்திரம் அழுக்கடைந்து போகாதபடி, அந்த வஸ்திரம் கரைப்பட்டு போகாதபடிக்கு நாம் கடைசி மூச்சு வரையிலும் கூட, அந்த பூமியிலே வாழ்கின்ற கடைசி மூச்சு வரையிலும் கூட பெற்றுக்கொண்ட அந்த விலையேற பெற்ற அந்த இரட்சிப்பின் வஸ்திரத்தை நாம் காத்துக்கொள்வோமா? பிரியமானவர்களே, நாம் சற்று யோசித்து பார்ப்போம். ஒருவேளை ஏதோ ஒரு பாவங்கள், ஏதோ ஒரு அசுத்தங்கள் நம்மை இந்த இரட்சிப்பின் வஸ்திரத்தை கரைபடுத்தி போட்டு விட்டதோ? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நோக்கி பாருங்கள். ஏசப்பா நிச்சயமா உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஏசப்பா நிச்சயமா உங்க பாவத்தெல்லாம் மன்னிப்பார். நீங்க ஏசப்பா இடத்துல சொல்லிருங்க, ஏசப்பா இந்த இரட்சிப்பின் வஸ்திரத்தை நான் பெற்றுக்கொண்டது உண்மைதான். ஆனால் நாளாக நாளாக வருடங்கள் ஆக ஆக எனக்குள்ளே சில சில பாவங்கள் எனக்குள்ளேயே குடிக்கொண்டு விட்டது. அப்பா எனக்கு உதவி செய்யுங்க. இந்த பாவத்திலிருந்து என்னை மீட்டெடுத்து என்னை முழுமையான இரட்சிப்பின் சந்தோஷத்தை நான் இன்னும் பெற்றுக்கொண்டு, இழந்து போன அந்த பூரணமான அந்த இரட்சிப்பை, இழந்து போன அந்த இரட்சிப்பின் சந்தோஷத்தை நான் மறுபடியும் இழந்து போகாதபடிக்கு எனக்கு மறுபடியும் வஸ்திரத்தை, இந்த இரட்சிப்பின் வஸ்திரத்தை எனக்கு காத்துக்கொள்ள எனக்கு அதை தாங்க, எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா, எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா, நான் உம்முடைய பிள்ளைப்பா என்று சொல்லி நாம் ஆண்டவருடைய கரத்திலே, ஒருவேளை நீங்க யாரா இருந்தாலும் கூட நீங்க கேட்கும்போது ஏசப்பா நிச்சயம் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உங்களுடைய இரட்சிப்பின் வஸ்திரத்திலே ஒருவேளை கரைப்பட்டு இருக்குமானால் அதை நீங்க ஆண்டவரிடத்துல அறிக்கையிட்டா அது தாம்பர சிவப்பா இருக்கிற அந்த பாவத்தை கூட கர்த்தர் மன்னித்து அந்த இரட்சிப்பின் வஸ்திரத்திலே கரையில்லாமல் உங்களை பரிசுத்தமான மணவாட்டியாய் காத்துக்கொள்வார். பிரியமானவர்களே, அப்படியாக உங்களை நீங்கள் யோசித்து பாருங்கள், நீங்கள் நிதானித்து பாருங்கள். கர்த்தர் மேலே உங்களுடைய நம்பிக்கையை வைத்து அவரையே பற்றி கொள்ளுங்கள். அந்த கிருபையை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த நாளிலும் கூட இரட்சிப்பின் வஸ்திரத்தை குறித்து ஆண்டவரே நாங்கள் சிந்திக்கிறோம். அப்பா, எங்களுக்காக ஆண்டவரே எங்களுடைய ஆதாம் ஏவாள் ஆண்டவரே அத்தி இலையை ஆண்டவரே அப்பா அவர்கள் ஆடைகளாக அவர்கள் ஆண்டவரே அப்பா அவர்கள் ஆண்டவரே ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஏசப்பா. அந்த வேளையிலும் கூட ஆண்டவரே உம்முடைய இரட்சிப்பின் வஸ்திரம் எப்படியாக இருக்கிறது என்று சொல்லி அப்பா நாங்கள் இந்த நாளிலும் கூட பார்த்தோம். ஆண்டவரே, எங்களுக்கு நீங்க கொடுத்த அந்த விலையேற பெற்ற ஆண்டவரே ரத்தத்தை சிந்தி எங்களை மீட்டெடுத்தீங்களப்பா. அந்த இரட்சிப்பின் வஸ்திரம் ஆண்டவரே கறைப்பட்டு போகாதபடிக்கு எங்களுடைய கடைசி பூமியின் ஓட்டம் வரையிலும் உம்முடைய வருகை தாமதிக்குமானால் அந்த வஸ்திரம் ஆண்டவரே கறைப்படுத்தப்பட்டு போகாதபடி பரிசுத்தமுள்ள ஒரு வஸ்திரமாக நாங்கள் காத்துக்கொள்ள என் தேவன் எங்களை ஒவ்வொருவருக்கும் நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த வேளையிலும் கூட ஒருவேளை ஜெபத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த பிள்ளைகளா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஏசப்பா அவனுடைய குறைவுகளை நீங்க மன்னித்து அவருடைய வஸ்திரம் கறைப்படுத்தப்பட்டு போகாதபடி ஆண்டவரே நீங்க மீட்டெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. அன்றைக்கு ஆண்டவரே அத்தி இலைகளால் தங்களுக்கு உடைகளை உண்டாக்கினாங்க ஆதாமும் ஏவாளும். ஆண்டவரே அந்த இலை ஒருவேளை அந்த வெயில் அடித்தா கூட காய்ந்து போகும், அது வந்து பறந்து போகும். ஆனா எங்களுக்கு நீங்க தோலுடைய கொண்டு வந்தீங்கப்பா. அந்த ஆண்டவரே அப்பா ஒரு மிருகம் அடிக்கப்பட வேண்டியது அவசியம் அல்லவா ஆண்டவரே. ஆனா அந்த மிருகத்துக்கு பதிலாக அந்த தோலுடையப்பா என் நேசர் எங்களுக்காக கல்வாரியிலே ஆண்டவரே அத்தனை பாடுகளையும் நீங்க சகித்தீங்கப்பா. அந்த தோலுடையாக எங்களுக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுத்தீங்கப்பா. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் அதை கடைசி மூச்சு வரையிலும் காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க. எந்த ஒரு கறைகளும் அதில் பட்டு விடாதபடிக்கு ஆண்டவரே எங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளுங்க. யார் யார் அர்ப்பணித்திருக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளையும் நீங்க அப்படியே காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. உங்க அன்பை நாங்கள் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. அப்படியே நீங்க ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.